ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 37.
கடிய வேக மாறாத திருமயிலை திருப்புகழ், ராகம் வசந்தா, தாளம் ஆதி.
விரத சூதரா பாத கனகமேஷை வாழ்மூட வினை வேட. வினை வேட கபட ஈனராகாத இயல்பு நாடியே நீடு கனவிகாரமே பேசி நெறிபேணா. ஆகாத இயல்பு நாடியே நீடு கனவிகாரமே பேசி நெறிபேணா. முடியனேது மோராது பிரகசாலமே மூடு குடிலின் மேவியே நாளும் மடியாதே. குடிலின் மேவியே நாளும் மடியாதே. குலவு தோகை மீதார் முகமும் மேலும் ஈரார் குவளை வாகுமே காண வருவாயே. வருவாயே. அடியினோடு மாமேர் அதிர வீசியே சேட பணமும் ஆடவே நீடு பரசாடி. அதிர வீசியே சேட பணமும் ஆடவே நீடு பரசாடி. பறவை ஆழி நீர் மோத நிருதர் மாளவ நாடு பதியதாக வேலேவு மகிழ் வீரா. பதியதாக வேலேவு மகிழ் வீரா. வடிவுலவியாகாஷ வெளிப்பலாவி நீச்சோல வனஜபாவி பூவோடை வயலோடே. வெளிப்பலாவி நீச்சோல வனஜபாவி பூவோடை வயலோடே. மனுஷை மாட மாமேடை சிகரமோடு வாகான் மயிலை மேவி வாழ்தேவ பெருமாளே.
மயிலை மேவி வாழ்தேவ பெருமாளே. குலவு தோகை மீதார் முகமும் மேலும் ஈரார் குவளை வாகும் நேர் காண வருவாயே.
குலவு தோகை மீதாறு முகமும் மேலும் ஈராறு
குவளை வாகும் நேர் காண வருவாயே. மனுஷை மாட மாமேடு சிகரமோடு வாகான மயிலை மேவி வாழ்தேவ பெருமாளே.
மனுஷை மாட மாமேடு சிகரமோடு வாகான
மயிலை மேவி வாழ்தேவ பெருமாளே.
பாடலின் 37. கடிய வேகம் ஆறாத திருமயிலை திருப்புகழ். கடிய வேகம் ஆறாத விரதசூதர் ஆபாதர் கலகமே செய் பாழ்மூடர் வினை வேடர். முரட்டுத்தனமாக சினம் சற்றும் தணியாத மன சங்கல்பமுடைய வஞ்சகர், கீழ்மக்கள், கலகத்தை எப்பொழுதும் ஊட்டுகின்ற பாழான முட்டாள்கள், தீய கருமங்களை விரும்புகின்றவர்கள், கபடவீனர் ஆகாத இயல்பு நாடியே நீடு கன விகாரமே பேசி நெறிவேணா கொடியன். கபடகுணம் மிக்க தாழ்ந்தோர் ஆகியோரின் நல்வாழ்வுக்கு ஒவ்வாத வழிகளை விரும்பி பெரிய வறுமை உள்ள அவலட்சணங்களை பேசி நன்னெறிகளை கடைபிடிக்காத தீயவனாகிய நான் ஏதும் ஓராது விரக சாலமே மூடு குடிலின் மேவியே நாளும் மடியாதே. எது நல்லது எது தீயது என்பதை ஆராய்ந்து பார்க்காமல் பலவித ஆசைகள் மூடி நிரம்பி உள்ள இந்த குடிசையாகிய உடம்பில் தங்கி இருந்து என்னாலும் மாண்டு போகாமல் குலவு தோகை மீது ஆறு முகமும் வேலும் இராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. விளங்கும் மயில் மீதினில் உனது ஷண்முகங்களும் வேலாயுதமும் குவளை மலர் மாலைகளை தரித்துள்ள 12 தோள்களும் அடியேன் தரிசிக்கும்படி எதிரில் வர வேண்டும். படியினோடு மாமேரு அதிர வீசியே சேட பணமும் ஆடவே நீடுவரை சாடி. பூமியும் பெரிய மேருமலையும் அதிரும்படி சண்ட வேகத்துடன் பவனி வந்து ஆதிசேஷனின் பண மகுடங்கள் நடுக்கமுறவும் உயர்ந்த மலைகளை மோதி பறவை ஆழி நீர் மோத நிருதர் மாள வானாடு பதியதாக வேல் ஏவு மயில் வீரா. விசாலமான கடல் அலைகள் கொந்தளிக்க அசுரர்கள் மாண்டு போக கருகிப்போன அமராவதி மீண்டும் செழிப்பை அடைந்து சிறக்க வேலாயுதத்தை செலுத்திய மயில் வீரனே, வடிவுலாவி ஆகாசமிளிர் பலாவின் நீள் சோலை வனஜ வாவி பூவோடை வயலூடே. அழகுடன் வளர்ந்து வான் அளாவு வளர்ந்துள்ள பெரிய பலாத்தோப்பும் தாமரை தடாகமும் நீர்ப்பூக்கள் பூத்த ஓடைகளும் வயல்களும் மணிசை மாட மாமேடை சிகரமோடு வாகான மயிலைமேவி வாழ்தேவர் பெருமாளே. அழகுள்ள மாடங்களும் மாட மேடைகளின் உச்சி சிகரங்களும் ஒன்று சேர்ந்து அழகான காட்சியை நல்கும் மயிலாப்பூரில் வீற்றிருந்து அடியார்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கும் தேவர் பெருமாளே, உன்னுடைய 6 முகங்களும் வேலாயுதமும் குவளை மலர் மாலைகளை தரித்துள்ள 12 தோள்களும் அடியேன் தரிசிக்கும்படி எதிரிலே வர வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.